அனைத்து சிஷ்யர்களுக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது கோடாங்கி பயன்படுத்துகிற மை. இந்த கோடாங்கி நைட்டில் வருவாங்க பார்த்தீங்களா, அவங்க பயன்படுத்துகிற மை. அது எப்படி ரெடி பண்ணலான்னு நான் சொல்கிறேன். இந்த கோடாங்கி மையை வந்து பயன்படுத்தணும்னா எல்லா முக்காலத்தையும் நீங்கள் சொல்லலாம். அந்த மை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கோடாங்க மையை வந்து என்னென்னா, தூம துணிக்குதுங்கள, தீட்டு துணி, யாரோட தீட்டு துணி வேணாலும் இருக்கலாம். அந்த தீட்டு துணி எடுத்துக்கணும். அந்த தீட்டு துணியை வந்து எடுத்துன்னு வந்து கருங்கோழி, அந்த கருங்கோழி இருக்குது பார்த்தீங்களா, இந்த கருங்கோழி ரத்தத்தில் நனைச்சிக்கணும். கருங்கோழி ரத்தத்தில் ஒரு நாள் நனைச்சி காய போட்டணும். ரெண்டாவது நாள் முயல் இருக்குது பார்த்தீங்களா, முயலோடைய ரத்தத்தில் நனைச்சி காய போட்டுடணும். நாலாவது நாள் பன்னி இருக்குது பார்த்தீங்களா, பன்னியோட ரத்தத்தில் நனைச்சி காய போட்டுக்கணும். அஞ்சாவது நாள் ஆடு இருக்குது பார்த்தீங்களா, ஆடோட ரத்தத்தை வெட்டி அதை நனைச்சி காய போட்டுக்கணும். ஆறாவது நாள் கோழி சேவல் இருக்குது பார்த்தீங்களா, நல்லா வெடை சேவல், அந்த வெடை சேவலுடைய அறுத்து அந்த ரத்தத்தையும் கலந்து அது கலந்து காய வச்சுக்கணும். இந்த காய வச்ச அந்த துணி இருக்குது பார்த்தீங்களா, இந்த 6 விதமான பொருளையும் வச்சு காய வச்ச துணி இருக்குதுன்னா அந்த துணியை வந்து திரியாக்கிக்கணும். திரியாக்கி அதை ஆமணக்கு எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, ஆமணக்கு எண்ணெயில் தீபம் போடணும். தீபம் போட்டு மேலே ஒரு மடக்கை கவுத்து வச்சுக்கணும். மேலே ஒரு மடக்கை கவுத்து வச்சுனிங்கன்னா அதில் அந்த புகசை வந்து, அந்த புகசை இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அந்த மடக்கையில் சுற்றி அந்த புகையாக ஆகிடும். அந்த புகசையை வழித்து எடுத்து, அந்த புகசையை வழித்து எடுத்து அந்த புகசும் கூட அழிஞ்சல் தைலம், அப்படி அழிஞ்சல் தைலம் கிடைக்காதவங்க 5 விதமான எண்ணெய், 5 எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அந்த 5 எண்ணெய். ஏன்னா ஐங்கோல தைலம் வந்து அழிஞ்சல் தைலம் தான், சைவ ஐங்கோல தைலம் தான் அழிஞ்சல் தைலம். அந்த அழிஞ்சல் தைலம் சிலருக்கு கிடைக்காது. அந்த 5 எண்ணெய் வாங்கி வந்து அந்த 5 எண்ணெயும் கூட இதை வச்சு குழைச்சி எடுத்துக்கணும். குழைச்சி எடுத்துக்கின்னு இதில் ஒரு 3 சொட்டு கருங்கோழியை அறுத்து ஒரு 3 சொட்டு ரத்தத்தை அதில் விட்டுட்டு அதை அந்த மையோட எடுத்து போயிட்டு சிம்மியில் போட்டு மூடி மையை எடுத்துன்னு போயிட்டு அனுச்சந்திரங்கிறார் பார்த்தீங்களா, அனுச்சந்திரன் கோவில் அந்த சிலைக்கு எதிரில் ஒரு அடி வச்சு அந்த அங்கே பலன் நோண்டி பொச்சிடணும். எத்தனை நாள் பொச்சிடணும்? 21 நாள் பொச்சிடணும். எதனால் அனுச்சந்திரன் கோயிலாண்ட புதைக்கிற சொல்கிறேன்னா, ஒரு கோடாங்கி வந்து முதல்ல முதல்ல வந்து குறி சொல்ல போகிறாங்கன்னா முதல்ல அனுச்சந்திரங்கிட்ட போயிட்டு முறையிடுவாங்க. ஐயா அனுச்சந்திர ஐயா, நான் வந்து குறி சொல்ல போகிறேன், இந்த ஊருக்குள்ளே போகிறேன், இதனால் எனக்கு எந்த ஒரு பிரச்சனை வரக்கூடாது, பக்க பலமாக ஜக்கம்மாவை வந்து என் கூட வந்து அனுப்பிச்சி விடணுன்ட்டு மொதல் வந்து முறையிடுவாங்க. 1 ரூபா காயின் வச்சு அதுக்கு தேங்காய் பூ வச்சு அதுக்கு முறையிட்டுட்டு தான் கோடாங்கி ஊருக்குள்ளேயே செல்லுவாங்க. கோடாங்கி ஊருக்குள்ளேயே சொல்லுவாங்க, போவாங்க. இந்த மையை நீங்கள் பயணத்தை ரெடி பண்ணி வச்சுருந்தீங்கன்னா முக்காலத்தையும் சொல்லலாம். உங்கள் வீட்டில் என்ன நடக்க போகுது, இது வரைக்கும் என்ன நடந்திருக்குது, எதை பண்ணால் என்ன பிரச்சனை முடியும், என்னென்ன பிரச்சனை வரும், என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் வரும், உங்கள் வீட்டுக்காரர் என்னென்ன பண்ணுறாரு, நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்க, அனைத்து விஷயத்தையும் முக்காலத்தையும் சொல்லக்கூடிய ஒரே மை ஜக்கம்மா my, கோடாங்கி my தான் மை. இந்த மை தான் கோடாங்கி மை. இதுக்கான மந்திரம் வந்து ஜக்காமாவுடைய மூல மந்திரம். இந்த மைக்கு வந்து உரு கொடுக்கறதுக்கு 11 நாள் 21 நாள் ஆகுது, 11 நாள் ஆகுது. அதில் பொச்சை வைக்கிறீங்களா, பொச்சை வச்சுட்டு எடுத்துன்னு வரீங்க. எடுத்துன்னு வந்துட்டு இந்த மையை வந்து ஒரு பூஜை அறையில் வச்சுட்டு பச்சரிசி சாதம், பால், தேன் இதெல்லாம் வச்சுட்டு பூஜை அறையில் வச்சுட்டு ஊதுவத்தி தூதுவம் காட்டு. இதுக்கான மந்திரம் ஜக்காமா மந்திரம். ஓம் கிரீம் கிரீம் குரோம் குரோம் சவும் சவும் ஓம் ஜக்கம்மா வசிய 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 வசியம் வா வா ஸ்வாக. வசிய வசிய 2 வாட்டி சொல்லணும். வா வா ஸ்வாக போட்டோன்னா இதுக்கான மந்திரம் இதுதான். இன்னொரு ரகசிய மந்திரம் இருக்குது. தேவைப்படுறவங்க சிஷ்யர்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. அந்த ரகசிய மந்திரம் கொடுக்குறேன். ஒரு சின்ன மந்திரத்தை மட்டும் தான் உங்களுக்கு கொடுத்துருக்கு, புரியுதுங்களா? ரகசிய மந்திரம், பெரிய மந்திரம், ஜக்கம்மா மந்திரம். இதோடய அதுதான் கோடாங்கி பயன்படுத்துகிற மந்திரம் வந்து வேற ஒரு மந்திரம். அந்த மந்திரத்தை உங்களுக்கு வந்து சிஷ்யர்களுக்கு நாங்கள் சொல்கிறோம். நான் சொல்கிறதுக்கு தயாராக இருக்கேன். எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. இதுக்கான மை இதுதான் கோடாங்கி பயன்படுத்துகிற மையம். கோடாங்கிகளோட ரகசியம்லாம் பெரிய பெரிய ரகசியம். அதெல்லாம் ஒரு நாளைக்கு வந்து உங்களுக்கு ஒரு வகுப்பு நடக்கும்போது நான் சொல்கிறேன். அந்த மை செய்முறை இப்படி தான் நீங்கள் செஞ்சாகணும். எந்த நாள் வேணாலும் செய்யலாம், எப்படி வேணாலும் பயன்படுத்தலாம். கறி மீன் முட்டை எல்லாம் சாப்பிட்லாம், பயப்பட தேவையில்ல. நம்ம இந்த மை யார் வேணாலும்.